வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலில் இணைந்து கொள்ளும் நான் தனுரூபினி தனுரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சம்பந்தனின் இறுதிச் சடங்கில் பங்கேற்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உள்ளிட்ட பிரமுகர்கள் அஞ்சலி கூட்டத்திற்கும் ஏற்பாடு. சாவகச்சேரி வைத்தியசாலையின் கள நிலவரங்களை ஆராய்ந்த டக்ளஸ் தேவானந்தா உயர்மட்ட தலைவர்களுடன் பேச்சு. மன்னாரில் மர்மமான முறையில் முன்னாள் போராளி படுகொலை, வாகனத்தினால் மோதி கொலை. தமிழக பஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஆட்சி ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. முதல் அமைச்சரவை கூட்டத்தை நடத்தவுள்ள கே ஆர் ஸ்டாமர் நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பிலும் விசேட கவனம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தனின் இறுதிச் சடங்கில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட கட்சித் தலைவர்கள் பலர் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சம்பந்தனின் பூத உடலுக்கு மக்கள் இரண்டாவது நாளாகவும் இன்று திருகோணமலையில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கொழும்பில் கடந்த முப்பதாம் தேதி உயிரிழந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவருமான ரா சம்பந்தனின் பூத உடல் நேற்று காலை திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இன்று இரண்டாவது நாளாகவும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் நாளை மதியம் பன்னிரண்டு மணிக்கு முன்பாக இறுதி அஞ்சலிகளை அவரது இல்லத்தில் செலுத்துமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து சமய சடங்குகள் மற்றும் அஞ்சலி கூட்டங்கள் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பந்தனின் பூத உடல் தகனத்திற்காக மாலை மூன்று மணிக்கு இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படவுள்ளது. இறுதிச் சடங்கில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் பலர் பங்கேற்க உள்ளனர். இதேவேளை ரா சம்பந்தனுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நல்லூர் தொகுதி கிளையில் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. நல்லூர் தொகுதி கிளையின் தலைவரும் வடக்கு மாகாண சபை அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தலைமையில் நேற்று மாலை அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. அத்துடன் சம்பந்தனுக்காக நினைவு அஞ்சலி ஒன்று இன்று காலை வட்டகச்சி பொதுச்சந்தை முன்பாக நடைபெற்றது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டிருந்தார். கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பிரித்தானிய பொது தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில் மீண்டும் எழுந்து வருவதற்கான வேலை திட்டங்களை கன்சர்வேட்டிவ் கட்சி மேற்கொள்ளும் என அந்த கட்சியின் சார்பில் கருத்து வெளியிட்ட வரம்நந்தா தெரிவித்துள்ளார். பொறுப்பான எதிர்க்கட்சியாக இருந்து தொழிற்கட்சியுடன் இணைந்து ஈழத்தமிழ் மக்களுக்கான பணிகளை ஆற்றவுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
வணக்கம் tamil உறவுகளுக்கு. நேற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் லேபர் கட்சி அதிக பெரும்பான்மையுடன் வெற்றியீட்டி இன்று புதிய அரசாங்கத்தை அமைத்துள்ளது. அந்த வகையிலே tamil மக்கள் சார்பிலும் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பிலும் லேபர் கட்சிக்கும் குறிப்பாக இம்முறை முதல் முறையாக உமா குமரன் அவர்கள் ஸ்ட்ராட்ஃபர்ட் பாவ் பிரதேசத்திலிருந்து முதல் முதலாக நாடாளுமன்றத்துக்கு இலங்கை tamilar ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த முறை நடந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி படு தோல்வியை அடைந்துள்ளது. நாட்டு மக்களுக்கு பிரதம மந்திரி ரிஷி சுனாக் அவர்கள் உரையாற்றும் பொழுது மன்னிப்பை கோரியிருந்தார். அதே நேரத்தில் நாங்கள் மீண்டும் எழுந்து வருவதற்கான வேலை திட்டங்களையும் ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சியாக இருந்து இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவைகளையும் நாங்கள் செய்வோம் என்று கூறியிருந்தார். அதனையே நானும் கூறியிருக்கின்றேன். நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய tamil மக்களுடைய பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து லேபர் கட்சியுடன் இணைந்து சேவையாற்றுவோம், தொழிற்படுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் கட்சி பாகுபாடின்றி சகல வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய ஆதரவுகளை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஜனநாயக கடமைகளில் தொடர்ந்து நீங்களும் எங்களுடைய அடுத்த சந்ததியினரும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினை தொடர்பில் வவுனியாவில் அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மற்றும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்று வரும் நிலையில் வவுனியா பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் கருப்பு கொடி ஏந்திய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமது பிரச்சினைகள் தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாடி உரிய தீர்வினை பெற்றுத்தர முன்வர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கை முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தமது சம்பள முரண்பாடு தொடர்பில் அரசாங்கம் உரிய தீர்வினை பெற்றுத்தர வேண்டுமென கோரி தொடர்ந்தும் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் வவுனியா பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் இன்றைய தினம் கருப்பு உடை அணிந்து கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா பல்கலைக்கழகத்தில் அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மற்றும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்று வரும் நிலையில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. அறுபத்தி நான்கு நாட்களை கடந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் தொடர்பிலும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பிலும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கு எவ்வித தகவல்களையும் துணைவேந்தர்கள் வெளியிடவில்லை என்பதை கண்டித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
பல்கலைக்கழகத்திற்கு அண்மையில் வீதியோரங்களில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்ததோடு துணைவேந்தர்கள் வருகை தந்தபோது வரிசையாக நின்று கல்விசாரா ஊழியர்கள் தமது எதிர்ப்பினையும் தெரிவித்திருந்தனர்.
யூஜிசியின் சேர்மன் அவர்கள் இவ்வாறான எமக்கான கொடுப்பனவுகளை ஆரம்பத்தில் மறுத்த போது இந்த பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் நினைத்திருந்தால் இந்த கோரிக்கையானது நியாயமானது, கல்விசாரா ஊழியர்கள் இல்லாமல் எப்பொழுதும் பல்கலைக்கழகத்தை சுமூகமாக இயங்க விட முடியாது எனும் தொனியில் இந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்கள் அனைவரும் ஒருமித்து குரல் கொடுத்திருந்தால் எமக்கான தீர்வு என்றோ கிடைத்திருக்கும். ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க வகையில் இரண்டு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தரை தவிர ஏனைய துணைவேந்தர்கள் இது தொடர்பில் மௌனமாகவே இருந்தார். ஆதலால் இன்று அறுபத்தி நான்கு நாட்களை கடந்து எமது இந்த போராட்டமானது சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த துணைவேந்தர்கள் இந்த சிபிசிடி மீட்டிங்கில் பங்கு பெற்றுகின்ற இந்த துணைவேந்தர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பை நாங்கள் வெளியிடும் முகமாகவே இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே தயவு செய்து இந்த துணைவேந்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எமக்கான இந்த கோரிக்கை போராட்டம் நியாயமானது என்று எடுத்துரைத்து எமக்கான தீர்வை பெற்று தாருங்கள் என்று இந்த வேளையிலே உங்களை கேட்டு நிற்கின்றோம்.
சாவகச்சேரி வைத்தியசாலையில் குழப்பமான ஒரு சூழல் நிலவி வரும் நிலையில் அங்கு புதிதாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா ராமநாதன் தற்காலிகமாக மாகாண சுகாதார சேவைகள் பணிமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் பத்ரனை தெரிவித்துள்ளதாக யாழ் சுகாதார வைத்திய சேவை பணிப்பாளர் வைத்தியர் ஆர் கேதீஸ்வரன் கூறியுள்ளார். எனினும் ராமநாதன் தொடர்ந்தும் இடமாற்றத்தை புறக்கணித்து செயற்படுவதாக அவர் கூறியுள்ளார்.
தற்போது நியமிக்கப்பட்ட புதிய வைத்திய அத்தியட்சர் அவர்களின் நியமனத்திற்கு பின்னர் அவரது நடத்தைகள், குறிப்பாக அங்கே இருக்கின்ற பணியாளர்களோடு சம்பந்தப்பட்ட அவர்கள் நடந்து கொள்கின்ற விடம் விடயம் சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் இங்கே எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. இரண்டு நாட்களுக்கு முதல் அந்த வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்களும் சில வைத்திய அதிகாரிகளும் வந்து என்னை சந்தி இங்கே சந்தித்திருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு அந்த வைத்தியசாலையிலே பணியாற்றிய கூடியதாக அந்த சூழல் உகந்ததாக இல்லை என்று எனக்கு தெரிவித்திருந்தார்கள். எனவே தாங்கள் அங்கே பணியாற்றுவதற்கான ஒரு உகந்த சூழலை ஏற்றி ஏற்படுத்தி தருமாறு என்னை கேட்டிருந்தார்கள். எனவே இந்த விடயத்தை நான் மாகாண மட்டத்திலே இருக்கின்ற உயர் அதிகாரிகளுக்கும் மத்திய சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகளுக்கும் இந்த விடயத்தை அவர்களது கவனத்துக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். அவர்களால் எனக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இவர்களால் தெரிவிக்கப்பட்ட முறைப்பாடுகள் சம்பந்தமாக ஒரு விசாரணையை மத்திய சுகாதார அமைச்சினாலே முன்னெடுக்கப்படும் என்றும், அந்த விசாரணைகள் முடியும் வரை தற்போதைய வைத்திய அத்தியட்சரை தற்காலிகமாக இந்த மாகாண பணிமனைக்கு இடமாற்றம் செய்வதென்றும், இந்த பிரச்சனை இந்த நெருக்கடி நிலை தீரும் வரைக்கும் தற்காலிகமாக இன்னொரு வைத்திய அதிகாரியை அங்கே வைத்திய அத்தியட்சராக நியமிக்கும்படியும் எனக்கு ஆலோசனையும் அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே தற்காலிகமாக இன்னொரு வைத்திய அத்திய அதிகாரியை டாக்டர் ரஜீவ் அவர்களை அந்த வைத்தியசாலைக்கு தற்காலிகமாக நான் நியமித்திருந்தேன். அவரது கடமையை பொறுப்பெடுப்பதற்காக நான் இரண்டு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடன் இரண்டு தடவைகள் நான் அங்கே சென்றிருந்தேன். உண்மையிலே அந்த வைத்திய அதிகாரிக்கும் புதிய வைத்திய அத்தியட்சருக்கு இந்த பொறுப்பை வழங்குவதற்காக. ஆனால் துரதிருஷ்டவசமாக இரண்டு தடவைகளிலும் தற்போது அங்கே இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகர் அவரை தனது கடமையை பொறுப்பேற்பதற்கு அனுமதிக்கவில்லை. எனவே எனது கடமையை நான் செய்ய விடாது தடுத்தமைக்காக நான் அதற்குரிய முறைப்பாடை நான் இப்போது செய்திருக்கின்றேன்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் கடந்த இரண்டு நாட்களாக வைத்திய சேவைகளை புறக்கணித்து வரும் நிலையில் இன்று சனிக்கிழமை காலை ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வைத்தியசாலைக்கு சென்று நிலவரங்கள் தொடர்பாக ஆராய்ந்துள்ளார். வைத்தியசாலையின் சேவைகளை வழமைக்கு கொண்டு வராத பட்சத்தில் மாபெரும் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக பிரதேச மக்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் கூறியுள்ளனர்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் உயர் படிப்புக்காக வெளிநாட்டிற்கு சென்றுள்ள நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் அர்ச்சுனா ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டார். வைத்தியர் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற பல்வேறு முறைகேடுகள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாடின்றி காணப்பட்ட சுகாதார சேவைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்தும் விதத்தில் செயற்பட்டிருந்தார். இது தொடர்பிலும் அவர் தனது முகநூலில் காணொலிகளையும் வெளியிட்டிருந்தார். இந்த காணொலிகள் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்றிய வைத்தியர்கள் கடந்த இரண்டு நாட்களாக வைத்திய சேவைகளை புறக்கணித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வைத்தியசாலைக்கு சென்று நிலவரங்கள் தொடர்பாக இன்று காலை ஆராய்ந்துள்ளார். வைத்தியசாலையை மேம்படுத்த தன்னால் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளின் போது ஒரு சில வைத்தியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்று வைத்தியசாலையை இவ்வாறானதொரு இக்கட்டு நிலைமைக்கு கொண்டு சென்றிருப்பதாக வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா தெரிவித்திருந்தார்.
ஒரு கார்டர் மட்டும் தான் பெர்மனன்ட் இதாக இருக்கும். அதாவது மெடிசின், அதாவது மெடிசின், சர்ஜரி, பீடியாட்ரிக், ஜெனரல், இந்த நாலுக்கு நாலு கன்சல்டன்ட் நர்ஸை கழிச்சு எடுத்துட்டு போகணும். எல்லாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் நான் தெல்லிப்படையில இருந்தும் அஹ், அங்கிருந்து ட்ரான்ஸ்ஃபர் வர விரும்பின டாக்டர்ஸ் மூலம் கொழும்புலையும் கதைச்சு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தேன் நான். பட் சார் மேலே ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சாமான் பண்ணபடி இருக்குது. அப்போ அது வேண்டி சார் மூணு வருஷமாக பாவிக்காம ஃபுல்லாமல் இருக்குது. அப்போ நான் சொன்னேன் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுவோம், சின்ன சின்ன காயங்கள் வந்தால் சின்ன சின்ன காயங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக செய்வோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் போக நாள் போக நாள் போக சார் நான் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸ்டார்ட் பண்ண முடியும் ஜோதிச்சு கொண்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண முடியும் சொல்லி சார் நான் இந்த வழிகளை டிசைன் பண்ணியிருந்தேன். யாழ்ப்பாணத்துல இருந்து நான் படிப்பிச்ச சார் மாதிரி எல்லாருமே வந்து எல்லாம் பாதுகாப்பு சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை, ஸ்டார்ட் பண்ண முடியும் சொல்லி. அதுக்கு இல்லை சார் இதை ஒரு ரெண்டு மூணு இப்போ ஜிஎம்ஓ என்று சொல்லி பிரச்சனை இல்லை சார். இதில் ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் வந்து அந்த ஜிஎம்ஓ இதை பேரை பாவச்சு போய் அங்கே நிற்கிறோம். இப்போ அதால் மட்டாக்களை விரட்டி வச்சுக்கொண்டு நீங்கள் அஹ், நான் சார் நீங்கள் ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து கேட்டேன் சார்.
இப்போ ஜிஎம்மோட கதைக்கலையா நீங்கள்?
இப்போ எந்த பிரச்சனைன்னு சொன்னால் எந்த பர்சனல் இஷ்யூன்னு சொன்னால் நான் போகிறேன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். இப்போ அதுக்கு மேலே இல்லைன்னு சொன்னால் நேற்று வந்து எனக்கு அஹ், மற்ற இன்னொரு எம்எஸ்ஸை கொண்டு வந்து அப்பாயின்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணால் அது வந்து இல்லீகல். அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ப்ரொவின்ஷியல் டைரக்டருக்கு இல்லை, ஹெல்த் செக்ரட்டரி மட்டும்தான் சார் இருக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. அப்போ என்ன வந்து ஃபோர்ஸ் பண்ணி இப்போ இந்த போலீஸில் என்ன கேட்டவ சைன் பண்ணிங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், ஃபோர்ஸ் பண்ணி சைன், பட் நான் I will give in a room, they can stay as a co எம்எஸ்ன்னு சொல்லி. அது எனக்கு லெட்டர் வந்தோன்னா போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க சார். அதுக்கு பிறகு பத்து சார் வந்து கோவப்பட்டு நான் வேறு உங்களை காட்டிக்கொள்கிறேன்னு அது சொல்லி போட்டு பிடி சார் போட்டு நேற்று வெளியிட்டு போயிட்டார் சார். அப்போ நான் திருப்ப சொன்னேன்னா நான் விட நான் போகிறேன்னு சொல்லி இப்போ பப்ளிக் கொஞ்சம் அண்டர்ஸ்டாக இருந்தவே நான் போக விரும்பல ஒருத்தர். அப்போ நான் சொன்னேன் சரி நான் இருக்கிறேன் புது எம்எஸ் ஒர்க் பண்ணட்டும்னு சொல்லி அவையோடையும் கேட்டு பார்த்தேன் சார். டாக்டர்ஸ் எல்லாம் வாங்கோ. நேற்று சார் கணக்கு அட்மிஷன் வந்து ஒரு அஞ்சு வயசு பிள்ளையோட வந்து அடிபட்டு சார் மோட்டார் பைக்கில் விழுந்து மூக்கால ரத்தத்தோட வந்தது. அந்த பேஷண்ட்ஸ் எல்லாமே சார் இங்கே நான் தச்சமே நான் நான் அடிக்க அட்மினிஸ்ட்ரேஷன் தானே என்று போட்டு பேஷண்ட் நான் சார் பேசிக் எம்பிபிஎஸ் டாக்டர் தானே நான் பார்த்து ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு யாழ்ப்பாணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். அப்படி இல்லை நானும் அதை பார்க்காம இருந்தேன் சார். ஏதாவது இது பெரிய விஷயம் வந்துருக்கு. பேஷண்ட்ஸ் இந்த லைஃபோட விளையாடுறது சரியான பிள்ளை சார். அதான் நான் ஜோதிச்சு விட்டுருக்கேன். I am also willing to go sir. எனக்கு இங்கே வந்து இவ வந்து பேஷண்ட்ஸை சா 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 நான் இந்த இந்த போஸ்ட் பிடிக்கணும்னு இல்லை, வில்லிங் டு கோ. நான் சொன்னேன் வாங்க ஒரு காமன் கிரவுண்டுக்கு வீல் நெகோஷியேட், நான் போகிறேன்னு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதுக்கும் வர மாட்டேன்னு நிற்கிறேன் சார்.
விடயங்களை கேட்டறிந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உரிய தரப்பினருடன் கலந்துரையாடி தீர்வினை பெற்றுத் தருவதாக கூறினார். இதன்போது வைத்தியசாலையில் ஒன்று கூடிய பொதுமக்கள் வைத்தியசாலை இன்று இரவுக்குள் வழமை போன்று இயங்க வேண்டும் எனவும், இல்லையில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனாவிற்கு ஆதரவளித்தும் வைத்தியசாலையை இயக்க கோரியும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என எச்சரித்துள்ளனர்.
இப்போ இன்றைக்கு மத்தியானத்துக்கு இடையில ஹாஸ்பிட்டல் பழமை மாதிரி இயங்கணும். இல்லாட்டி நாளைக்கு இப்போ சுய சுயமாயே எல்லாரும் கேட்கணும். இப்போ இதை ஒரு யாரும் ஒருங்கிணைச்சு இதை செய்யணுமென்று இல்லை. எல்லாருமே இதுக்காக நீங்கள் மகனூரில் பார்த்தாலும் சரி, யாரும் சந்திச்சு இப்போ ரோட்டில் நின்றாலும் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி போகிறாலும் என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லி அந்த தங்களோட ஆதங்கத்தை வெளியில் சொல்லிடணும். இப்படி நான் இப்படி நடக்காட்டிக்கு நாளைக்கு ஏனையினை முடக்கி போலீஸ் நேற்று அந்த வேணுமண்டிதங்களை பிரச்சனை ஆக்கி விட்டது. நாளைக்கு இந்த ஏனையினை முடக்கி இந்த ஹாஸ்பிட்டல் இயங்கும் வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக உத்தேசம் தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இலங்கையில் உரிய திகதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் அதற்கான தேர்தல்கள் ஆணையாளருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தீர்மானித்துள்ளதாகவும் இலங்கை ராமன் நிகாயவின் மகாநாயக்கர் மகுலேவே விமலநாயக்க தேரரிடம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாரகன்பட்டி எல்விடிகல வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா ராமான்ய மகா நிகாயவின் தலைமையகத்திற்கு சென்ற ஜனாதிபதி இமக்குலவி விமல மகாநாயக்கர் தேரரை சந்தித்து நலன் விசாரித்ததுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இதன்போது தனியார் கடன் வழங்குநர்கள் மற்றும் வர்த்தக கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடலை முடித்துள்ள நிலையில் இலங்கை செலுத்த வேண்டிய கடனில் இருந்து சுமார் எட்டு பில்லியன் டாலர்களை குறைக்க முடிந்துள்ளதாக ஜனாதிபதி கூறினார். அதேபோன்று கடனை செலுத்துவதற்கு நான்கு வருட கால அவகாசம் மற்றும் கடனை முழுமையாக செலுத்த இரண்டாயிரத்து நாற்பத்தி மூன்று வரை கால அவகாசம் பெறவும் முடிந்துள்ளதாகவும் இந்த நலன்களை பயன்படுத்தி இலங்கையின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை பலப்படுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் கூறினார். அதற்காக அடுத்த இரண்டு வருடங்களில் திட்டமிட்ட வகையில் செயற்பட்டால் மீண்டும் கடன் பெறாத நிலைமைக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியும் எனவும் கூறினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதியின் பதவி காலத்தை ஆறு வருடங்களில் இருந்து ஐந்து வருடங்களாக குறைக்க தான் பரிந்துரைத்ததாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
மன்னார் மாந்தை மேற்கு அடம்பன் பகுதியில் வசித்து வந்த முன்னாள் போராளி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இவர் வாகனம் ஒன்றினால் மோதி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் அடம்பன் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் போராளியான கம்பிகளின் மொழி பிரேம் என அழைக்கப்படும் கோபாலகிருஷ்ணன் கோகுல் பிரேம்குமார் ஒரு கால் மற்றும் ஒரு கையையும் இழந்த நிலையில் பல்துறைசார் ஆளுமை மிக்கவராக காணப்படுகின்றார். இவர் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு அடம்பன் வீதியில் உள்ள தனது வீட்டிற்கு முன் நின்று தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த போது தன்னை வாகனத்தால் மோதிவிட்டு சென்றுள்ளதாக கூக்குரல் இட்டுள்ளார். இதனை அடுத்து குடும்பத்தினரின் உதவியுடன் உடனடியாக அடம்பன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. பிரேத பரிசோதனையின் பின்னர் மரணத்திற்கான காரணம் தெரியவரும் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மன்னார் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரித்தானிய தலைநகர் லண்டன் நியூஹாம் பகுதியின் முன்னாள் நகரசபை உறுப்பினரான போல் சத்தியநேசன் சுகையினம் காரணமாக நேற்று லண்டனில் காலமாகியுள்ள நிலையில் அவருக்குரிய இரங்கல் செய்திகள் வெளிப்பட்டு வருகின்றன. பிரித்தானியாவில் நீண்ட காலமாக சமூக சேவையாற்றிய இவர் தாயகத்தில் இடம்பெறும் சமூக நலன்கள் தொடர்பாக செயற்றிட்டங்களிலும் பங்கேற்றதால் அவரது மறைவுக்கு சமூக அமைப்புகள் இரங்கல் தெரிவித்து வருகின்றன. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சம்பந்தனின் இறுதிச் சடங்கில் பங்கேற்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உள்ளிட்ட பிரமுகர்கள் அஞ்சலி கூட்டத்திற்கும் ஏற்பாடு. சாவகச்சேரி வைத்தியசாலையின் கள நிலவரங்களை ஆராய்ந்த டக்ளஸ் தேவானந்தா உயர்மட்ட தலைவர்களுடன் பேச்சு. மன்னாரில் மர்மமான முறையில் முன்னாள் போராளி படுகொலை, வாகனத்தினால் மோதி கொலை. தமிழக பஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஆட்சி ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. முதல் அமைச்சரவை கூட்டத்தை நடத்தவுள்ள கே ஆர் ஸ்டாமர் நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பிலும் விசேட கவனம்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.